நம்ம வெறும் 4500 கொடுக்கலாம் சார். நம்ம 2 வயசுலேருந்து ஒரு 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
4500 ரூபாய்க்கு இந்த பைக்கு.
பாருங்க, Harley Davidson sir.
Harley Davidson 6000 ரூபாய்க்கு பென்ஸ் காரு.
வண்டி நான் வெறும் 6000 கொடுக்குறேன் சார். பென்ஸு காரு வண்டி லுக்கை பார்த்தாலே வந்து தெரியும், நல்லா மெட்டாலிக் பெயிண்டிங் தான் இது. பெரிய வெஸ்பா, பெரிய குழந்தைகளுக்கான பெரிய வெஸ்பா பைக் சார் இது.
பெண் குழந்தைங்களாம் பார்த்து அள்ளிட்டு போயிருவாங்களாட்டு இருக்கு.
ஆ சார், இதான் சார் சூப்பர் பைக்குமோ.
ஒரு ஜிப்சி தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுற மாதிரி இருக்கு.
ஆமாம் சார், 188 மாடல் சார் இது.
இது என்னதுன்னா
இது வெறும் 7500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய ஜீப் கொடுக்கலாம் சார்.
8000 ரூபாய்க்கு தார் மாடல் ஜீப்பு.
8000 தார் மாடல் ஜீப் கொடுத்தலாம் சார்.
நீங்க பாருங்க, சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு.
நல்லா பல்கியாக இருக்கு பாருங்க. ஹோண்டா சாப்பாடு கீப்பாடு கொடுக்குறது வந்து அப்படியே தொட்டில் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி அதிகமாக சேல் ஆகக்கூடிய R15 தான்.
பா
உங்களுக்கு BMW வந்து double motor double battery option sir. இப்போ 2லேருந்து 14 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது R9 model.
But என் வெயிட்டே இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தாங்குது.
மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு நம்ம விற்றுட்ருக்கோம் சார். நம்ம டேரெக்டாக கொடுத்துட்ருக்கோம்.
வித்துட்டு இருக்கீங்க. Hello all, welcome to Travelling Beast channel. So வீடியோட தொடர்ந்து வந்துருப்பீங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க கிட்ஸ் டாய்ஸ் வேர்ல்டு அப்படிங்கிற இடத்த வந்திருக்கோம். மெயினாக எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஓட்டுற இந்த சின்ன சின்ன பைக்ஸாக இருக்கட்டும், கார்ஸாக இருக்கட்டும், ஒரிஜினல் பைக்கில் கூட இவ்வளோ மாடல் இருக்குமா தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி டுகாட்டின்னு சொல்லிட்டு கார்ல இருந்து பைக்ல இருந்து எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாக சார்
மெயினாக விஷயம் என்ன தெரியுங்களா, அதாவது இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் பார்த்துருப்போம். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 12,000 தான் இருக்கும்.
இருக்கும் சார். ஆமாம்,
பட் ஆனால் இவங்க சேம் அப்படி ஆன்லைனில் என்ன இருக்கோ அதே மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 இருக்க மாடல் இவங்க ஒரு 5,000 ரூபாய்க்கு தராங்க. ஒரு 20,000 இருக்க மாடல் ஒரு 10,000 ரூபாய்க்கு தராங்க.
10,000 எடுத்துக்கலாம் சார்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட கம்மியான ப்ரைஸ் நீங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு இந்த சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு, வாங்கி தரணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை குழந்தைங்க கூட உங்ககிட்ட அடம் பிடிச்சிட்டு இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் உங்கள் மணியை மிச்சம் பண்ணணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஆனால் கலெக்ஷன்ஸ்ல என்னென்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக சார். நம்ம ஸ்டார்டிங் பைக்கிலேருந்து காட்டுறேன் சின்ன பிள்ளைங்களுக்கு சார்.
ஆ
1 இயர்லேருந்து 4 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மாடல் பைக் சார் அது.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் வந்து ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது சார். 3 கலர் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கால் ஆக்சைடு சார். இங்கே பின்னாடி போட்டு பின்னாடி போட்டால் பின்னாடி போகும்.
ஓ, ரிவர்ஸ் சுவிட்ச் கொடுத்தா ரிவர்ஸ் வந்துடும்.
ஆமாம் சார், ஃபார்வர்டு பேக்வேர்டு சுவிட்ச் இருக்குது, மியூசிக் பட்டன் எல்லாமே இருக்குது.
ஓ,
உங்களுக்கு சாங்ஸ் வந்து சைனீஸ் சாங்ஸ் எல்லாம் பாடும் சார். வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்டிங் மாடல்.
எல்லாமே போடும். ஆஹா
ஒரு வயசுலேருந்து சின்ன குழந்தைங்க ஒரு 3 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய பைக் வந்து நம்ம யாருமே கொடுக்க மாட்டாங்க சார் இந்த ரேட்டுக்கு.
ஆஹா.
நம்ம வெறும் 4500 கொடுக்கலாம் சார் நம்ம.
4500 ரூபாய்க்கு இந்த பைக்கு சூப்பராக இருக்கேண்ணா.
ஆமாம் சார், இந்த மாடல் பைக்கு நம்ம கொடுக்கலாம் சார். நம்ம நல்லா இருக்கு sir, sports model.
Sports model. ஏன்னா இதெல்லாம் ஆன்லைனில் எவ்வளோண்ணே வரும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபா சம்திங் விற்கிறாங்க சார்.
6000 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
6000 ரூபா விற்கிறாங்க. நம்மள்ட்ட 4500 ரூபா, 4500 எடுத்துக்கலாம் சார்.
நீங்கள் வந்து வெறும் 4500 ரூபாய்க்கு தரீங்க. சூப்பர்ண்ணா.
அடுத்து பெண்களுக்கான வெஸ்பா ஸ்கூட்டி சார். இது பார்க்க மினி, இதில் பெரிய வெஸ்பா இருக்குது.
வெஸ்பா ஸ்கூட்டி என்ன ஒரிஜினல் வெஸ்பா மாதிரியே இருக்கு.
இது சின்ன பிள்ளைங்களுக்கான சின்ன வெஸ்பா சார் இது.
ஆஹா. ஓ,
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே தான் சார், சேம் ஃபார்வேர்டு பேக்வேர்டு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
இருக்கு.
அது இல்லாமல் மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஆஹா.
வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 to 4 years வரைக்கும் கூட ஓட்டலாம்.
ஓ, 4 வயசு வரைக்கும் கூட ஓட்டலாம். ஆ, சூப்பராக இருக்கேண்ணா.
ஆமாம் சார், 4 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
நல்லா மெட்டீரியல் நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
பார்க்க ஆமாம் சார், ரியல் வெஸ்பா மாதிரியே இருக்கும்.
ரியல் வெஸ்பா மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார், இது நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 கொடுக்குறோம் சார்.
5000 ரூபாயா? நான் வெஸ்பாலாம் அன்றைக்கி 8000 ரூபா 9000 ரூபா வருதுண்ணா ஆன்லைனில்.
ஆமாம் சார், மினி வெஸ்பா. கண்டிப்பாக சார், நம்ம வெறும் 5000.
இதே நான் பார்த்துருக்கேண்ணா.
ஆமாம் சார், நம்ம வெறும் 5000 கொடுத்துருக்கோம்.
5000 ரூபாய்க்கு தரீங்களா?
5000.
சூப்பர் சூப்பர் சூப்பரு, பரவாயில்லையே. ரைட்டு, அடுத்துனா
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடல் பைக் சார் இது.
ஸ்போர்ட்ஸ் மாடல் பைக்கா?
ஆமாம் சார், அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கு சார்.
உண்மையாலே என்ன R15 மாதிரியே இருக்கு.
ஆமாம் சார், வண்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு, நல்லா ஹெவி பாடி. ஏன்னா முன்னாடி பின்னாடி நல்லா ஸ்பீடாக போகும்.
ஓகே, ஸ்பீடாகவே. ஆமாம் அண்ணா, முறுக்குன்னு வருது.
ஆமாம் சார், நல்லா வேகம் இருக்குது சார். அது இல்லாமல் உங்களுக்கு மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும்.
லைட் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும் சார்.
லைட் ஆப்ஷன்றது எல்லாமே வந்துடும்.
இது வந்து ஒரு வயசுலேருந்து ஒரு 4 வயசு வரைக்கும் ஓட்டலாம் சார்.
ஓட்டலாம்.
இந்த சின்ன வண்டியாக இருந்தாலும் வெயிட் பார்த்தீங்கன்னா 30 kg வரைக்கும் தாங்கும்.
30 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்குமா?
ஆமாம், தாங்கும் சார்.
அது
ஆமாம் sir. 6 volt motor, 6 volt battery கொடுத்துருக்கோம்.
சூப்பராக இருக்கேண்ணா.
இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து வெறும் 5000 கொடுக்குறோம் சார்.
ஐயா, இது 5000 ரூபாயா?
வெறும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் 5000 கொடுத்துடலாம் சார்.
நான் என்னண்ணா எது எடுத்தாலும் 5000 5000 ரூபாங்கிறீங்க,
சம்மர் ஆஃபர் தான் எல்லாமே. சம்மர் ஆஃபராக இருக்கட்டும் சார், நான் கொடுத்துடலாம் சார் 5000 ரூபாய்க்கு.
கொடுத்துடலாங்கிறீங்க.
ஆமாம் சார்,
சூப்பர்னா. இப்போ இதில் வேற கலர் எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான். கலர் மாறினாங்காட்டி ப்ரைஸ் மாறும் அப்படிலாம் இல்லை.
எடுத்துக்கலாம் சார். ஆமாம், அப்படிலாம் இல்லை சார். இதில் வேணால் உங்களுக்கு எல்லோ கொடுத்துடலாம்.
ஆஹா, ஒயிட்டு கொடுத்துடலாம், ப்ளூவும் கொடுத்துடலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கொடுத்துடலாம். ஆமாம் சார், ப்ளூவும் கொடுத்துடலாம். மொத்தம் 4 கலர் இருக்குது, 4 கலர் இருக்குது.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இன்னொன்று ஸ்கூட்டி சார்.
என்னண்ணா அது பெண் குழந்தைங்களாம் பார்த்து அள்ளிட்டு போயிடுவாங்களாட்டு இருக்கு அதெல்லாம்.
ஆ சார், நிறைய நிறைய பேர் வந்து பெண்களுக்கு இது பண்ண மாட்டாங்க சார். நான் சின்ன பெண் குழந்தைங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறேன் சார்.
ஆமாம், எல்லா பக்கமும் பைக்கு தான் இருக்கும்.
ஆமாம் சார், இந்த மாதிரி ஸ்கூட்டியாக மாதிரி இருக்காது.
ஆனால் சூப்பராக இருக்கு,
ஆனால் நம்ம எல்லாமே நம்ம கொஞ்சம் பெண் குழந்தைங்களையும் கொஞ்சம் கவர் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு இப்போ நிறையா கலெக்ஷன் கொண்டு வந்துருக்கோம் சார்.
சூப்பராக இருக்கு. நம்ம
இது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஒரு 5 வயசு வரைக்கும் ஓட்டலாம் சார்.
ஓட்டலாம்.
ஆமாம், இது 6 volt motor, 6 volt battery.
ஆஹா,
இதோட வெயிட் கெப்பாசிட்டி 30 kg வரைக்கும் தாங்கும் சார். இது ஒரு 5 வயசு குழந்தை ஏறி உட்காந்து ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வண்டியை ஓட்டலாம்.
ஓ ஓ சூப்பர்ண்ணா, ஓட்டலாம்.
ஆமாம், கண்டிப்பாக ஓட்டலாம். இது நம்ம வெறும் 5500 கொடுக்குறோம் சார்.
இது 5500?
ஆமாம் சார், இதில் 2 கலர் வரும், ரெட்டு வரும், பிங்க் வரும், 2 கலர் வரும் சார்.
பிங்க் வரும். சூப்பர்ண்ணா.
Mini R15 bike.
Mini R15 bike.
ஆமாம் சார், நல்லா வெயிட்டாகவே இருக்கும் வண்டி.
இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆன்லைனில் எவ்வளோ தெரியுமானே இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு இது ரேட்டை சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார், வெறும் 6500 கொடுத்துடலாம் சார்.
6500 ரூபாய்க்கு R15.
ஆமாம், அது கை ஆக்சிடென்ட்டே கொடுத்துடலாம் சார். கையில் திருவிழா பொங்கிருங்க போகும், செம்மையாக இருக்கும் சார் வண்டி.
ஓ, கையில் திருகணவே ஓடுது.
வண்டி கையில் திருவுற மாதிரி போகிற மாதிரி இருக்கும்.
அண்ணா
இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
6 வீஸ் வரைக்கும் ஓட்டலாம்.
ஆமாம் சார், மினி R15 இது.
மினி R15.
ஆமாம் சார், இது நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கூட தாங்கும். அது 40 kg கூட தாங்கும்.
ஓ, 40 கிலோ இருக்கவங்க கூட அதில் உட்காரலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், வண்டி நல்லா ஸ்ட்ராங் பாடி இது.
ஓ,
இது வெறும் 6500 கொடுக்குறோம் சார். 6500 கொடுக்குறோம்.
6500 ரூபாய்க்கு கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
ரைட்டு. நிறைய கலெக்ஷன்ஸ் தான் நிறைய வச்சுருக்கீங்களாட்டு இருக்குது. இது என்னதுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுக்காட்டி மாதிரி இருக்கும் சார். அது வண்டி பல்சர் டைப் மாதிரி நல்லா இருக்கும், ஹெவியாக இருக்கும் வண்டி.
டுகாட்டி மாதிரி தான் இருக்குது. ஆஹா,
ஏறுங்க, வண்டி ஆனாக இருக்குது. இது என்னென்னா உங்களுக்கு double motor double battery sir.
அதான் ஸ்பீடில் போகிறதுல தெரியுது.
ஏறுங்க. ஆமாம் சார், 2 மோட்ரு வந்துடுறதுனால உங்களுக்கு ஸ்பீடு வந்து நல்லா வெயிட்டு ஒரு 50 கிலோ 40 கிலோ உட்காரணுன்னா நல்லா தாராளமாக போகும்.
ஆஹா ஆஹா, ஓ,
சின்ன வண்டின்னு நினைக்க வேணாம், இதோட மோட்டர் கெப்பாசிட்டி பவர் கூட சார்.
பவரும் கூட கரெக்டுங்களா?
ஆமாம் சார், இது உங்களுக்கு வந்து மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும், சாங்ஸ் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும். ஆஹா ஆஹா, ஏன்னா ஆமாம், டயர் லைட் எரியுது அதே கலருக்கு ஏற்ற மாதிரி.
இதில் பாருங்கள், டையில் லைட் எரியும். இந்த சின்ன வண்டியாக இருந்தால் வேணுன்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம் சார்.
ஆஃப் பண்ணிக்கலாம். நைட் டைம்லாம் சூப்பராக இருக்குமேனே.
நைட்டு ஆமாம் சார், நைட் டைம் மட்டும் போட்டுக்கணும்.
சூப்பராக இருக்குது.
இது வந்து 2 வயசுலேருந்து ஒரு 7 வயசு குழந்தைங்க.
7 வயசு குழந்தைங்க வரைக்கும் சூப்பராக.
ஆமாம், கொஞ்சம் பெரிய குழந்தைங்க ஓட்டுற மாதிரி hand accelerator, double motor double battery sir இது.
டபுள் பேட்டரி.
ஆமாம், இது வெறும் 7500 கொடுக்குறோம்.
இது 7500 ரூபா தான்.
ஆமாம் சார், இதில் கலரு கண்டிப்பாக சார்.
இவ்வளோ லைட் வச்சு எல்லா ஸ்பெக்குலேஷனோட சேர்த்து வச்சு கரெக்டுங்களா?
இதில் 3 கலர் இருக்குது, ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது சார். 3 கலர், 3 கலர் ஃபுல் ஒயிட் இருக்குது.
ஒயிட் இருக்கா? ஃபுல் ஒயிட் இருக்கா? சூப்.
பார்த்தீங்கன்னா நம்ம மினி வெஸ்பா பார்த்தோம்.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து பெரிய வெஸ்பா, பெரிய குழந்தைங்களுக்கான பெரிய வெஸ்பா பைக் சார் இது.
அண்ணா.
இது 2 வயசுலேருந்து 7 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது ஹேண்ட் ஆக்சிலேட்டர் கூட.
ஓ, ஹேண்டில் ஆக்சிலேட்டர் வந்துடும்.
கையில், ஆமாம், கையில் திருவிழாவிலே போகும் சார் இது. அதில் பட்டன் ஃபார்வர்டு பேக்வர்ட் பட்டன் வந்துடும், மியூசிக் பட்டனு.
அண்ணா இது என்னண்ணா ஒரே செகண்ட் ஒரே இந்த கையை மட்டுடுங்க. ஒரிஜினல் வெஸ்பா மாதிரியே இருக்குங்க பாருங்க.
ரியல் ஷோரூமில் இருக்க மாதிரி ரியல் வெஸ்பா சார்.
அப்படியே ஷோரூம் மாதிரி இங்கே பாருங்க. ஸோ கையில் சைட்லேருந்து எங்கெங்க லோகோ வரும் எல்லாமே அப்படியே சேம் ஒரே மாதிரி வச்சுருக்காங்க.
சேம். ஆமாம் சார், இது ஹேண்ட் ஆக்சிலேட் சார். 2 வயசுலேருந்து இது ஒரு 7 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
ஹேண்ட் ஆக்சிலேட்டர்
இது 40-50 கிலோ தாங்கும் சார்.
7 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
டபுள் மோட்ரு.
40-50 கிலோ வரைக்கும் ஆகும்.
ஆமாம், இது 2 மோட்ரு 2 பேட்டரி, சிங்கிள் மோட்ரு கிடையாது.
ஓ ஓ ஓ
இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 8000 கொடுக்குறோம்.
8000 ரூபாய்க்கு.
ஆமாம் சார். இதுலேயே வந்து ஃபுட் ஆக்சிலேட், கால் ஆக்சிலேட் எடுத்தாங்கன்னா 7500 கொடுத்துடலாம்.
ஓ, அந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்கு.
இருக்குது. அதில் எல்லோ இருக்குது, பிங்க் இருக்குது சார். 2 கலர் இருக்குது.
எல்லோலாம் சூப்பராக இருக்கு வேணா.
இருக்குது சார். இப்போ கலெக்ஷனுக்காண்டி இந்த ரெட் வச்சுருக்கோம்.
ரெட் வச்சுருக்கீங்க.
பிங்க் நிறையா போட்டிருக்கனால இந்த தடவை ரெட்டு காட்டுறேன் சார், ரெட்டு காட்டுறேன் சார். அடுத்து பெரிய பிள்ளைங்களுக்கான பெரிய பைக் சார் இது.
நான் கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லுவேன்.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஹார்லி டேவிசன் சார்.
நானும் இப்போ பெரிய புள்ள தானா. ஹார்லி டேவிட்சன்.
வண்டி பாருங்கள், அந்த டூமெல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். இது 2 மோட்ரு 2 பேட்ரி இது.
ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரி.
ஆமாம் சார். ஸ்பீடை பாருங்கள், சும்மா திருவினாலே வண்டி பறக்கும் சார். அப்படி விட்டாலே போதும், வண்டி அவ்வளோ ஸ்பீடாக போகும்.
அண்ணா பயங்கர என்ன சீறி பாஞ்சிட்டு வருது.
வெயிட் ஆமாம் சார், 50-60 கிலோ வரைக்கும் தாங்குது.
எவ்வளவு?
50-60 கிலோ வரைக்கும் தாங்கும் சார். ஆமாம், ஏன்னா இது டபுள் மோட்டர் இன்ஜின், நல்லா ஹெவி பாடி.
50-60 கிலோ வரைக்கும் தாங்குங்களா? ஹெவி பாடி கரெக்டுங்களா?
ஆமாம், நம்ம வெயிட்டு நல்லா உட்காந்து ஓட்டணும் அப்படின்னா சேஃப்டியாக இருக்குன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம் சார்.
இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார். இவ்வளோ பெரிய வண்டி வந்து 2 to 8 years ஓட்டுற வண்டி வந்து நம்ம வெறும் 8500 கொடுத்துடலாம் சார்.
நான் இதெல்லாம் 5000 18,000 வரும்ண்ணா.
கண்டிப்பாக சார். ஹார்லி டேவிசன்லாம் 10,000க்கு மேலே தான் சார் விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் 8500 நான் ஹார்லி டேவிசன் கொடுக்குறேன்.
8500 ஹார்லி டேவிட்சன்.
ஹார்லி டேவிசன் கொடுக்குறேன் சார். இதில் கலர் நிறையா இருக்குது சார்.
வாருங்க வண்டி வாருங்க. இந்த கலர் வேறு எப்படி இருக்குன்னு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, பிளாக் இருக்குது, அப்புறம் எல்லோ இருக்குது.
ஆஹா, எல்லாம் இருக்கு.
மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் கொடுக்குறேன் சார். நான் இதில் 4 கலர் ஆப்ஷன் கொடுக்குறேன்.
4 கலர் ஆப்ஷன் மட்டும் கொடுத்துடலாம்.
அடுத்து நம்ம கடையில் அதிகமாக போகக்கூடிய R15 bike sir.
Police பைக்குன்னு சொல்லு.
ஆமாம் சார். டெய்லி வந்து 1-2 பைக்காவது சேல் ஆயிரும் சார்.
இந்த சேல் ஆயிரும்.
ஆமாம் சார். இது மாதிரி அதிகமாக சேல் ஆகக்கூடிய R15 தான்.
பா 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 வண்டி சீறி பாஞ்சிட்டு வருதுண்ணா.
பாருங்கள், வண்டி பாருங்கள். அடுத்து நல்லா 12 volt motor, 12 volt battery sir. Hand accelerator, காலில் பிரேக் வந்துடும்.
ஓகே.
பென்ட்ரைவ் ஆப்ஷன் வந்துடும். பென்ட்ரைவ் பட்டன்லாம் மியூசிக் பட்டன் வந்துடும். உங்கள் டயரில் லைட் ஆப்ஷன் வந்துடும்.
ஓ, டயர்ல லைட் ஆப்ஷன் வந்துடுது.
ஆமாம் சார். லைட்டு வேணால் ஆன் பண்ணிக்கலாம்.
நான் ப்ளூ கலருக்கு இந்த ஒயிட் கலர் லைட் செம்மையாக இருக்குண்ணா.
ஆமாம் சார்.
உண்மையாவே பண்ணிக்கலாம்.
வேணால் ஆன் பண்ணிக்கலாம், வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம் சார்.
ஆஹா,
அதிலே ஆப்ஷன் இந்த பட்டன் அழுத்தினா போதும், அது ஆன் ஆகிக்கும், ஆஃப் ஆகிக்கும் சார். இது வந்து ஒரு 2 to 10 வயசு வரைக்கும் கூட ஓட்டலாம் சார்.
சூப்பராக இருக்குண்ணா. 2லேருந்து 10 வயசு குழந்தை வரைக்கும் ஓட்டலாம்.
ஆமாம் சார். இது வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 வரைக்கும் தாங்குது.
50லேருந்து 60 கிலோ வரைக்கும் தாங்கும்.
ஆமாம் ஆமாம். அந்த R15ல வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட்டு, ப்ளூ, பிளாக்கு, மொத்தம் 3 கலர் இருக்குது சார். நம்மகிட்ட 3 கலர் இருக்குது.
3 கலர் இருக்குது.
எல்லா வண்டியிலுமே கலர் ஆப்ஷன் கொடுத்துடலாம் சார்.
என்ன ப்ரைஸ்ண்ணா இது ஆக்சுவலாக?
இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மார்க்கெட்டிலோட நம்ம ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கஸ்டமருக்கு 9500 R15 bike இவ்வளோ பெரிய பைக் கொடுத்துடலாம் சார்.
அண்ணா 9500 வரைக்கும் இவ்வளோ பெரிய பைக்கு.
R15 bike கொடுத்துடலாம் சார் நம்ம.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்து இது என்னதுண்ணா? R3யா?
ஆமாம் சார். R15ல இது R3 model.
நானா
இதுவும் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. இதுவும் 2லேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம் சார். இது வந்து நம்ம வந்து 12 volt motor, 12 volt battery sir.
எனக்கு உண்மையாகவே பொறாமையாக இருக்குண்ணா பார்க்கும்போது.
இது கண்டிப்பாக சார். ஒவ்வொரு நிறைய கலெக்ஷன் காட்டலாம்னு தான் சார் இந்த வேலை காட்டுறோம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் அந்த மாதிரி மாடலு 10,000 ரூபா R3.
ஆமாம் சார். இது 10,000 வரும். R3 model. இதில் வேணால் ரெட்டு எல்லோ இருக்குது சார். 2 கலர் இருக்குது.
இதுலேயே ரெட்டு எல்லோன்னு ரெண்டு மாடல் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் சார். இது அதிகமாக போகக்கூடிய ஹோண்டா பைக் சார் இது.
ஹோண்டா பைக்கா?
ஆ சார் பாருங்கள், தூக்கவே முடியாது
என்னண்ணா அண்ணா ஒரே சைடில் இப்படி திருப்புங்க.
பாருங்கள். ஹோண்டா ரியாலிட்டி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் சார்.
என்னண்ணா அது?
வண்டி நல்லா பெரிய வண்டி, நல்லா பெரிய பிள்ளைங்க ஏறி உட்காந்து நல்லா கம்ஃபர்டபுளாக ஓட்டலாம்.
பெரிய வண்டி ஓட்டலாம்.
நல்லா இதுவுமே நல்லா உங்கள் பெரிய சைஸ் தான், டூமும் பெரிய சைஸ் தான், லைட் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது.
பாருங்க ஃப்ரண்ட்டில் பாருங்க, டபுள் மோட்ரு அண்ணா
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோட்டர் கொடுத்துருவோம் சார். இவ்வளோ பெரிய வண்டியில் டபுள் மோட்ரு ஏறுங்க, வண்டி நல்லா ஸ்பீடு இருக்கும். டபுள் மோட்ரு, டபுள் பேட்டரி. ஒரு 60 கிலோ 70 கிலோ உட்காந்து இந்த வண்டி ஓட்டலாம் சார் இது.
ஓட்டலாம். 60 கிலோ 70 கிலோ இருக்கவங்களும் இந்த வண்டி ஓட்டலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
வா, இங்க பாருங்க
நல்லா ஹோண்டா நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு சார். இது யாருமே கொடுக்க முடியாது. நம்ம 2 வயசுலேருந்து ஒரு 12 வயசு குழந்தை கூட ஓட்டிக்கலாம் சார் இந்த ஹோண்டாவை.
எவ்வளோண்ணா இது? என்னண்ணா? ஆஹா,
2 to 12 வயசு வரைக்கும் ஓட்டிக்கலாம். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி கொடுக்கலாம் சார்.
ஓகே. நான் அதெல்லாம் 20,000 ரூபா வந்துடணும் உண்மையாகவே.
கண்டிப்பாக சார், நம்ம வெறும் 11,500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இங்கே பாருங்க, மெட்டீரியல் குவாலிட்டியும் பாருங்க, சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இதில் வேறு கலரும் இருக்குது, கரெக்டுங்களா?
இருக்குது சார். இதில் 3 கலர் இருக்குது, ஒயிட்டு, ப்ளூ, ரெட்டு, 3 கலர் இருக்குது சார்.
ரெட்டு மூணு இருக்குது. சரி அண்ணா, இது என்னது?
இதான் சார் இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டுருக்கு நல்லா.
என்னதுண்ணா அது?
இது நல்லா ஹெவியான வண்டி பாருங்கள். வண்டியை தூக்க முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங் இது. வண்டி ஒரு 2 பேர் சேர்ந்து தூக்குற மாதிரி இருக்கும்.
அப்பா,
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஹேண்ட் ஆக்சிட் தான். கையில் திருவினா முன்னாடி போகும், பேக்கில் போட்டால் பேக்கில் போகும்.
ஓ, என்ன வண்டி ஆக்சுவலாக அது?
இது பார்த்தீங்கன்னா R9 model sir. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டுருக்கு.
அப்பா,
இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெட் இருக்குது சார், அப்புறம் ஒயிட் இருக்குது.
ஓ, ஸோ இது ரெண்டும் சேம் தான்.
ஆமாம் சார், இதுலேயே க்ரீன் வந்துடும், ஒயிட் வித் க்ரீன் இருக்குது.
சீட்லாம் பாருங்க, என்னங்க சீட்டு கூட அப்பா ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
சூப்பராக இருக்கும் சார். பாருங்கள், சைடு லைட்டு எல்லாமே இங்கே பாருங்கள், லைட்டு சூப்பராக இருக்கும்.
சைடில் காட்டுங்கண்ணா ஒரு நிமிஷம். என்னண்ணா அது? அண்ணா
ரெண்டு சைடுமே உங்கள் லைட்டு LED light வந்துடும். டயரில் லைட்டும் எரியும் சார். இதில் வேணால் டயரில் லைட்டு ஆன் பண்ணிக்கலாம்.
லைட் அதுவும் ஆன் பண்ணிக்கலாம்.
மியூசிக் பட்டன் எல்லாமே, ஆரன் பட்டன் எல்லாமே வந்துடும் சார் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்கள்,
பாட்டு பாட்டு பாட்டை கட் பண்ணிடுங்க.
நல்லா இருக்கும் சார்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா 2லேருந்து ஒரு 14 வயசு வரைக்கும் ஓட்டலாம் சார்.
14 விசிறிக்கு ஓட்டலாம்.
ஆமாம், 2லேருந்து 14 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது R9 model. ஆமாம் sir, இது வெறும் 13,500 நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
R9 model 13,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பைக்.
ஆமாம் சார், இவ்வளோ பெரிய பைக்கு நம்ம கொடுத்துடலாம் சார்.
இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க இந்த கலெக்ஷன்லாம்.
R9. நான் தூக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங் பாடி சார். இதில் 2 கலர் ஒயிட் வந்து.
வெயிட் இதே வெயிட் வரும். இது அதே வேற கலரு.
ஆமாம் சார், இது ரெட்டு.
ஸோ ரெண்டுமே ரெண்டு கலர் வச்சுருக்காங்க பாருங்க. என்ன அண்ணா, என்னண்ணா அது?
இதுதான் சார் சூப்பர் பைக். இன்றைக்கி மார்க்கெட்டில் அதிகமாக போயிட்டுருக்கு.
ஒரே நிமிஷம் எடுங்க, வெளியே எடுங்க. சைடில் அப்படியே நிப்பாட்டுங்க, சைடா
இங்க பாருங்க, தூக்கவே முடியல பாருங்கள், அவ்வளோ.
பா, அப்படி சைடாக நிப்பாட்டுங்கண்ணே. இது என்னண்ணா இது?
இதான் சார் சூப்பர் பைக்குமோ.
பா,
இப்போ கரண்ட்டில் வர இங்கே பாருங்கள், அந்த டூமு பாருங்கள், அவ்வளோ பெரிய டூமு. இந்த இதுவுமே பல்கியாக இருக்கும் உங்களுக்கு. வண்டியோட சைஸ் லென்த்து கூட இருக்கும்.
லென்த்து கூட இருக்கும்.
2 குழந்தை உட்காந்து ஓட்டலாம் தாராளமாக.
ரெண்டு குழந்தை உட்காந்து ஓட்டலாம்.
இது 2 வயசுலேருந்து ஒரு 16 வயசு குழந்தை கூட உட்காந்து ஓட்டலாம். ஏன் இப்போ நானே உட்காந்து ஓட்டினாலும் ஓட்டலாம் சார்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
அவ்வளோ பெரிய வண்டி இது பாருங்கள்.
ஓட்டலாம். ஏங்க, நான் உட்காந்தா ஓட்டுமா?
நீங்கள் ஓட்டுங்க சார், வாங்க சார், நீங்கள் வேணா கண்டிப்பாக ஓட்டலாம் சார்.
சீரியஸாவா? இதை நான் மட்டும் ஓட்டிட்டேன்னா உண்மையாக சொல்கிறேன், உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டின்னு ஒத்துக்கலாமா?
கண்டிப்பாக ஓட்டுக்கலாம் சார், கண்டிப்பாக ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க.
பார்த்துக்கோங்க.
ஏங்க இங்கே பாருங்க, என் வெயிட்டே தாங்குதுங்க, என் வெயிட்டு ஓடுதுங்க.
நீங்கள் 90 கிலோ வெயிட் இருந்தாலும் அது இப்படியே 100 கிலோ வரைக்கும் தாங்கும் சார் இது.
ஏங்க சீரியஸாங்க, இங்கே பாருங்க, இப்போ ரிவர்ஸ் போடுறேன், ரிவர்ஸ் போகுது. நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 90 கிலோ ப்ளஸ் இருப்பேன். பட் என் வெயிட்டே இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தாங்குது.
இப்போ சூப்பர் பைக் பார்த்தோம் சார். அதுலேயே வந்து டுகாட்டி மாடல் பைக் இது. இதுவுமே சூப்பர் பைக் தான்.
அண்ணா என்னண்ணா அது?
அதுலேயே வந்து உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இதில் இருக்குது.
ஆஹா,
எல்லோ இருக்குது, பிளாக் இருக்குது, அப்புறம் ஒயிட் இருக்குது சார். 3 கலர் வரும்.
3 கலர் கரெக்டுங்களா?
எல்லாமே 3 3 கலர் வரும் சார். இப்போ ஃபுல்லாக பைக் பார்த்துட்டோம் சார்.
சூப்பராக இருக்குண்ணா.
அடுத்து கார் காட்டுறேன். சின்ன பிள்ளைங்களுக்கான கார் இருக்குது.
கார் இருக்குது.
ஃப்ரண்ட்லேருந்து காட்டுறேன் சார் உங்களுக்கு.
ஸோ காரில் என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க?
சார் கார் யாருமே கொடுக்க முடியாது சார். இந்த பென்ஸ் கார் எல்லா வீடியோவிலும் மற்றவங்க சொல்கிறாங்க 6500 7000 கொடுக்குறாங்க சார்.
ஆ ஆஹா, 6,000 ரூபாய்க்கு பென்ஸ் காரு.
நான் வெறும் 6000 கொடுக்குறேன் சார். பென்ஸு காரு 1லேருந்து 4 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டுறது. வித் ரிமோட் ஆப்ஷனு, சார்ஜர் எல்லாமே வந்துடும் சார். வித் ரிமோட்டோட கொடுத்துருவேன். ரிமோட் எதுக்குன்னா பேரண்ட் கண்ட்ரோல். ரிமோட் வச்சு பேரண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓ
குழந்தைங்க செல்ஃபாக ஓட்டிக்கலாம் சார். ஃபார்வர்டு பேக்வர்ட் பட்டன் இருக்குது, அதை வச்சு குழந்தைங்களும் ஓட்டிக்கலாம்.
ஓஹோ,
சின்ன வண்டியாக இருந்தாலும் வண்டி நல்லா ஸ்பீடாகவே இருக்கும் உங்களுக்கு.
நானா என்ன சீரி பாஞ்சிட்டு வருது?
வண்டி நல்லா பிக்கப் இருக்கும் சார். இதில் கலர் ஆப்ஷன் இருக்குது சார், ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது.
நான் உண்மையாகவே இது 6000 ரூபா தானா?
ஆமாம் சார், 6000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பென்ஸ் கார்
நான் நீ கார்லாம் வந்து 6000 ரூபாய்க்கு வாங்க போகிற சாத்தியம் தானா?
கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க சார். நம்ம வந்து 6000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். இந்த பென்ஸ் கார் வந்து 6000 ரூபாய் கொடுத்துடலாம் சார்.
6000 கொடுத்துடலாம் சார். சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா என்ன இது? நான் அம்பாசிடர் மாதிரி இருக்குது.
ஆமாம் சார், இது vintage type car sir, foreign car மாதிரி.
Vintage type காரா?
பாருங்கள், ஃப்ரண்ட் லுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும்.
அண்ணா
இந்த பெட்ரோல் டேங்குமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பெட்ரோல் போடுற மாதிரி சார்ஜ் போட்டுக்கலாம் சார்.
சார்ஜ் போடுறதுக்கு பெட்ரோல் டேங்க் மாதிரி கொடுத்தாச்சு.
ஆமாம், நல்லா மெட்டாலிக் பெயிண்டிங்கு, ஒரிஜினல் painting sir.
ஆமாம், அதான் பெயிண்டிங் தான் மெயினாக சொல்லணும்னு வந்தேன்.
ஆமாம் சார், ஒரிஜினல் மெட்டாலிக் பெயிண்டிங்கு. வண்டி நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
ஆமாங்க,
இது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கம்மியாக இருக்குது. வேணால் கஸ்டமர் ஆர்டர் போட்டாங்கன்னா கொடுத்துடலாம் சார்.
கொடுத்துடலாம்.
1 to 5 years வரைக்கும் ஓட்டலாம்.
1 to 5 years வரைக்கும் ஓட்டலாம்.
ஆமாம் சார். இந்த இவ்வளோ பெரிய கார் பார்த்தீங்கன்னா வெறும் 7000 நம்ம கொடுக்குறோம் சார்.
7000 ரூபாயாண்ணா?
7000 கொடுக்குறோம் சார்.
நான் இதெல்லாம் கண்டிப்பாக நானே பார்த்துருக்கிறேன். 9000 ரூபா 10,000 ரூபா இருக்குதுண்ணா.
கண்டிப்பாக இதெல்லாம் வெளியில் மார்க்கெட்லலாம் 9-10 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்கு சார். ஆன்லைனில் கூட நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், 9500 விற்கிறாங்க. அடுத்து பிஎன்டபிள்யூ சார்.
பிஎம்டபிள்யூ
பிஎன்டபிள்யூ நம்ம முதல்ல பார்த்தோம்ல பென்ஸ், அதே சைஸ் தான் சார் இது. 1 to 4 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது வந்து உங்களுக்கு பிஎன்டபிள்யூ வந்து double motor double battery option sir.
4 வயசு வரைக்கும் ஓட்டலாம். Double motor double battery option.
Double battery option. ஆமாம் சார், ஆமாம் சார். எல்லாமே உங்களுக்கு அட்வான்ஸாக வந்துடும்.
ஆஹா, ஒரு ரிமோட்டு வந்துடுது, சார்ஜர் எல்லாமே கொடுத்துட்றீங்க.
ரிமோட் ஆப்ஷன் வந்துடும், சார்ஜர் வந்துடும். ஆமாம் ஆமாம், எல்லா வண்டிக்குமே நம்ம ரிமோட் கொடுத்துருவோம் சார். இந்த காரு, இந்த பைக்குக்கு எதுவுமே ரிமோட் வராது.
ரிமோட் இந்த மாதிரி ரிமோட் வந்துடும். ம்,
இந்த கார், இந்த ஜீப் மாடல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரிமோட் ஆப்ஷன் வந்துருங்க.
ரிமோட் வந்துடும்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரண்ட் கண்ட்ரோலுக்கு ரிமோட் கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா.
குழந்தை செல்ஃபாக ஓட்டிக்கலாம் சார்.
ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இது ஒரு வயசுலேருந்து ஒரு 4 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய இந்த பிஎன்டபிள்யூ கார் வந்து வெறும் 7500 கொடுக்குறோம் சார்.
ஆஹா, 7500. எனக்கு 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 சாக்காய் சாக்காய் பழகி போச்சுங்க.
7500 இந்த பிஎன்டபிள்யூ கண்டிப்பாக double motor double battery sir.
Double motor double பேட்டரியோட வந்துடுது, கரெக்டுங்களா?
ஆமாம் சார். அடுத்து பாருங்கள் டுகாட்டி.
டுக்காட்டியா? காரில் டுகாட்டி
டுகாட்டி பாருங்கள். ஆமாம் சார், சின்ன பிள்ளைங்களாம் டுக்காட்டினால லைட்டிங் ஆப்ஷன்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கே.
இங்க வண்டியை பாருங்கள், சைடில் லைட்டு எல்லாமே வரும் உங்களுக்கு.
ஓ, சைட்லேயே லைட் வந்துடுது.
ஆமாம் சார், லைட்டு எல்இடி லைட்டோடு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 to 6 years வரைக்கும் கூட ஓட்டிக்கலாம் சார்.
சூப்பராக இருக்குண்ணா. 6 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டிக்கலாம்,
ஆமாம், வண்டி பார்க்க நல்லா பல்கியாக இருக்கும் உங்களுக்கு, லுக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இது நம்ம கொடுக்கக்கூடிய double motor double battery sir. இது எல்லாமே உங்களுக்கு 40 kg வரைக்கும் தான் ஆகும் இந்த ரெண்டு வண்டியுமே. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து வெறும் 8000 கொடுத்துடலாம் சார்.
ஓகே,
நம்ம 8000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார்.
8000 ரூபாய்க்கு. அண்ணா சரி, இது என்னதுண்ணா?
இது பாருங்கள், வண்டி லுக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா மெட்டாலிக் பெயிண்டிங் தான் இதுவும்.
வா,
வண்டி நல்லா லென்த்தியாக பெரிய பிள்ளைங்களுக்கு சார். அது ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 7 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய double motor double battery sir.
பெரிய பிள்ளைங்களுக்கு
ரெண்டு மோட்ரு ரெண்டு பேட்டரி வந்துடும். வித் கீயோட வந்துடும் உங்களுக்கு.
கீயோடய வந்துடும்.
கீ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வண்டி வேணால் கீ போட்டு ஆன் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதில் டைம் பாஸ் பண்ணுறேன்னு வண்டி பறக்குது பாருங்க, ஆன் பண்ணி பறக்குது.
ஓ ஓ, சீருது சீருது வண்டி இப்போவே. பார்த்து பார்த்து பார்த்து.
இது பார்த்தீங்கன்னா 2 to 7 வயசு வரைக்கும் ஓட்டலாம் சார்.
ஓகே
இது நம்ம கொடுக்குற ரேட்டு யாரும் கொடுக்க முடியாது சார். வெறும் 9500 இவ்வளோ பெரிய வண்டி கொடுத்துடலாம் சார்.
அண்ணா, 9500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி.
ஆமாம், இவ்வளோ பெரிய வண்டி நம்ம கொடுத்துடலாம் சார் நம்ம.
அண்ணா,
அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மோட்டர் ஆப்ஷன் சார்.
ஓ, இது ஃபெராரியா?
ஃபெராரி இது நம்ம கடையில் அதிகமாக போயிட்டு இருக்கு சார். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கணும், 4 மோட்டர் ஆப்ஷனில் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த ஃபெராரி கொடுத்துட்ருக்கோம் சார்.
நான் உண்மையாகவே சூப்பராக இருக்குண்ணா.
இதுவுமே 2 to 7 வயசு வரைக்கும் ஓட்டுறது.
இங்க பாருங்க.
வண்டி வேணாம் லைட்டு ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்,
ஓ, ஃப்ரண்ட்டில் இங்கே பாருங்க, உள்ள கிரில் எப்படி இருக்குன்னு.
எல்லாமே இருக்குது சார். அந்த டைம் பாஸ் பட்டன், குழந்தைங்க தொட்டில் மாதிரி ஆடுறது.
ஓ, தொட்டில் மாதிரி முன்னாடி முன்னாடி ஆடுறது.
ஆமாம், எல்லா கார்லேயும் இருக்குது சார் இதில்.
அது எல்லா கார்லேயும் இந்த ஆப்ஷன் வருது.
ஆமாம் சார், இது 4x4, 4 motor வந்துடும், 12 வோல்ட் பேட்டரி வந்துடும். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வந்து பெஸ்ட் ரேட்டு சார், 10,500 கொடுத்துடலாம் சார்.
10,500 ரூபாய்க்கு.
ஆமாம், இவ்வளோ பெரிய கார் வந்து 10,500 கொடுத்துடலாம் சார் நம்ம.
10,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
ஆமாம் சார். இப்போ கார் செக்ஷன் ஃபுல்லாக இவ்வளோ தான் சார் இருக்குது கலெக்ஷனு. இப்போ அடுத்து நம்ம வந்து ஜீப் செக்ஷன் காமிச்சிருக்கோம் சார்.
ஜீப் பார்த்துடலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப்பு சார், ஜீப் பார்த்தீங்கன்னா யாருமே தர மாட்டாங்க. வெறும் 7,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய ஜீப் கொடுக்கலாம் சார்.
7,500 ரூபாய்க்கா?
ஆமாங்க, இது double motor double battery, double battery.
Double motor double பேட்டரியோட வந்துடுது.
ஆமாம், பென்ட்ரைவ் ஆப்ஷன் வந்துடும், மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும்.
ஓஹோ,
இப்போ குழந்தைங்க சாங்ஸ் வேணால் சாங்ஸ் இதிலே ஆன் பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனும் வந்துடும் சார் இதில்.
சூப்பர்ண்ணா. பெயிண்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மெட்டாலிக் பெயிண்டிங் தான், கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லாமே மெட்டாலிக் ஒரிஜினல் பெயிண்டிங்கு.
ஆஹா.
அது இல்லாமல் குழந்தைங்க வந்து இங்கே இருங்க, தொட்டில் மாதிரி உள்ள ஆப்ஷனு.
ஓ,
சும்மா சாப்பாடு கீப்பாடு கொடுக்குறது வந்து அப்படியே தொட்டில் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஆடிட்டே இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஜீப்பு எல்லாத்துக்குமே ரிமோட் ஆப்ஷன் வந்துடும்.
ரிமோட் ஆப்ஷன் வந்துடும்.
ஆமாங்க, அது இல்லாமல் சார்ஜர் எல்லாமே கொடுத்துருவோம் நம்ம.
எல்லாமே செட்டாக நீட்டாக வந்துருங்க.
ஆமாங்க, அதில் ஆப் ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துடலாம். அதில் இது 2லேருந்து ஒரு 6 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய ஜீப்புங்க அது.
எல்லாமே கொடுத்துடலாம்.
இவ்வளோ பெரிய ஜீப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 40 kg வரைக்கும் தாங்கக்கூடிய ஜீப்பு வெறும் 7,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார்.
7,500 கொடுத்துடலாம்.
7,500 கொடுத்துடலாம் சம்மர் ஆஃபரில்.
சூப்பராக இருக்கு. நானா உண்மையாகவே ஜீப்பெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, வெறும் 7,500 கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஜீப் சார், 2 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய தார் மாடல் ஜீப் சார் அது.
தார் மாடல் ஜீப்பா?
ஆமாங்க, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லைட் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும்.
ஓ,
குழந்தைங்க அங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் லைட்டு, பேக்கில் லைட்டு, இதுலேயுமே லைட் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு.
லைட்டு சூப்பராக இருக்கேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம double motor double battery option.
Okay,
இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து வெறும் 8,000 கொடுக்கலாம் சார்.
8,000 ரூபாய்க்கு தார் மாடல் ஜீப்பு.
8,000 தார் மாடல் ஜீப்பு கொடுத்துடலாம் சார்.
நீங்கள் பாருங்க, சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு.
நல்லா பல்கியாக இருக்கும், நல்லா பெரிய வண்டி சார் இது.
நல்லா பெரிய சைஸ் வண்டி, கரெக்டுங்களா? இது என்னதுண்ணா?
அந்த அதே தார்லேயே உங்களுக்கு வந்து ஃபுல் லைட்டிங்கோட கொடுக்குறோம் சார் நாங்கள்.
ஓ, மேலே ரெண்டு லைட்டிங் வந்துடுது.
ஆமாம் சார், ஒரு 500 எக்ஸ்ட்ரா போட்டாங்கன்னா உங்களுக்கு லைட் ஆப்ஷனோட வந்துடும்.
ஓ, அங்கே மேலே ரெண்டு லைட் வந்துடும்.
ஃப்ரண்ட் லைட்டு, மேலே லைட்டு, அந்த லைட்டு, பேக் லைட்டு.
ஓ, இதுலேயே லைட் எரியுது டிஸ்பிளேலையும்.
ஆமாம் சார், மியூசிக் பட்டன் அழுத்தினாலே போதும், உங்களுக்கு லைட் ஆப்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு.
ஓ, சூப்பராக இருக்கேண்ணா.
LED லைட்டோட வந்துடும். இதுவுமே 2லேருந்து ஒரு 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம் சார் இது.
6 வயசு வரைக்கும் ஓட்டலாம், கரெக்டுங்களா?
அது ஒரு 500 ரூவா கூட சார், 8,500 ரூவா கொடுத்துடலாம்.
8,500 இது கொடுத்துடலாம்.
இந்த மாடல் கொடுத்துடலாம்.
இது என்னண்ணா?
அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா LED லைட்டோட வர்றது தான் சார், பென்ஸ் மாடலு.
ஆஹா, பென்ஸ் மாடலில் ஜீப்பு.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4x4, 4 வீலுக்கு 4 மோட்டர் வந்துடும் சார்.
ஓ, 4 வீலுக்கு 4 மோட்டர் தனித்தனியாக இருக்குது பாருங்க.
ஆமாம், 4x4. இது ஸ்டேரிங்க்கு ஒரு மோட்டர், மொத்தம் 5 மோட்ரு வரும்.
5 மோட்டர் வந்துடும்.
ஆமாம் சார், 4 மோட்ரு உள்ள இந்த பென்ஸ் மாடல் வந்து வெறும் 9,000 கொடுக்குறோம் சார்.
9,000 ரூபாய்க்கு 4 மீட்டர் 4 motor vehicle ஆக்சுவலாக கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
9,000க்கு இந்த 4x4 jeep 9,000 கொடுக்குறோம் சார். இது பாருங்கள் சார், இது அதோட டிரான்ஸ்ஃபார்ம் ஜீப்புன்னு சொல்லுவோம்.
சூப்பராக இருக்குண்ணே.
இது பாருங்க, கீழே வச்சு காட்டுறேன்.
டிரான்ஸ்ஃபார்மர் ஜீப்பு. வா,
வண்டி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நான் என்னண்ணா இது இந்த மாதிரி தான், கரெக்டுங்களா?
பிள்ளைங்க அதிகமாக லைக் பண்ணுறாங்க சார். இது மாதிரி மாடல் இங்கே லைட்டிங் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓஹோ,
மியூசிக் பட்டன் ஆன் பண்ணாலே போதும். இதுலேயும் LED light.
ஃப்ரண்ட்லேயே லைட் எரியுது, முன்னாடியே லைட் எரியுது, எல்லா பக்கம் லைட் எரியுது, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், இது வந்து இதுவுமே 4x4 தான் சார்.
ஓகேண்ணா.
4 வீலுக்கு 4 மோட்ரு வந்துடும்.
ஓ,
இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் இருக்குது சார், ரெட் இருக்குது, அப்புறம் ப்ளூ இருக்குது, அப்புறம் எல்லோ இருக்குது, 4 கலர் இருக்குது.
ஆஹா, ப்ளூ இருக்கு.
இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 கொடுத்துடலாம் சார். இந்த இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஜீப் வந்து நம்ம 10,000 கொடுத்துடலாம்.
10,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டியா?
இது 2 வயசுலேருந்து ஒரு 8 வயசு வரைக்கும் கூட ஓட்டலாம் சார்.
2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
8 வயசு வரைக்கும் ஓட்டலாம்
சூப்பராக இருக்கேனே.
டிரான்ஸ்ஃபார்ம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது அதிகமாக ஃபாஸ்ட்டாக செல்லிங் சார். இது போகோ மாடல் ஜீப்பு, மெட்டாலிக் பெயிண்டிங் இது.
ஓ, போகோ மாடல் மெட்டாலிக் பெயிண்டிங்கோட வந்துடும்.
ஆமாம், இதுவுமே 4x4 தான் சார்.
வா, பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு.
4x4. இங்கே பாருங்கள், இந்த விண்ட்ஷீல்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம கலெக்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து மியூசிக் பட்டன் எல்லாமே இதிலே ஆன் ஆயிரும்.
ஓ, இதுலேயே ஆனால் கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
சும்மா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்க மாட்டிருக்குது இதில். ஓ, என்னண்ணா அது
ஏங்க விண்ட்ஷீல்டில் இப்போ தான் சார் நாங்கள் தான் சார் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம்.
ஒரு 3D எஃபர்ட் மாதிரி இருக்கு.
ஆமாம் சார், விண்ட்ஷீல்டில் லைட்டிங் ஆப்ஷனோடு கொடுக்குறோம்.
ஓ, Metallic painting பாருங்க.
Metallic painting, original painting.
பெயிண்டிங்லாம் பாருங்க, அப்படியே ஒரிஜினல் வண்டிக்கு இருக்கிற பெயிண்ட் மாதிரியே இருக்கு.
இந்த வண்டி கொஞ்சம் நல்லா 2 குழந்தை உட்கார மாதிரி பர்த்து நல்லா பெருசாக இருக்கும் சார். வெயிட் கெப்பாசிட்டி வந்து ஒரு 50-60 கிலோ வரைக்கும் தாங்கும்.
2 குழந்தை போடுறது 50-60 கிலோ வரைக்கும் தாங்கும்.
ஆமாங்க, இவ்வளோ பெரிய வண்டி வந்து நம்ம பெஸ்ட் ரேட்டு கொடுத்துடலாம் சார். வெறும் 10,000 கொடுத்துடலாம் சார்.
நான் இதுவும் 10,000 ரூபாயா?
10,000 அதோட பெரிய வண்டி நம்ம 10,000 கொடுத்துடலாம் சார்.
10,000 ரூபாய் கொடுத்துடலாம். அதே மாதிரி இது
இந்த மூணு மாடலுமே 10,000 தான் சார்.
3 மாடல் எது எடுத்தாலும் 10,000 ரூபா தான்.
ஆமாம், அந்த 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 போக காமிச்சோம். அடுத்து BMW இருக்குது, தார் model பெருசு இருக்குது.
BMW தார் மாடல் பெருசு இருக்குது,
இந்த மூணு மாடலுமே சேர்த்தாப்புல உங்களுக்கு 10,000 கொடுத்துடலாம் சார்.
10,000 கொடுத்துடலாம்.
ஆமாம், கலர் ஆப்ஷன் எல்லாத்துலேயும் வந்து ரெண்டு கலர் 3 கலர் வரைக்கும் இருக்குது சார்.
கரெக்டுங்களா? இருக்குது. கரெக்டுங்களா?
கலர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய ஜீப் காட்டுறேன் சார் கலெக்ஷனு. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களுக்கு. இது 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
ஆமாங்க, இதோட பர்த் கெப்பாசிட்டி நல்லா பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாம் சார், இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸாகவே இருக்கும். ரிமோட் ஆப்ஷனுமே அட்வான்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ரிமோட் ஆப்ஷன்றது எல்லாமே அட்வான்ஸாக இருக்கும்.
ஆமாங்க, எல்லாமே அட்வான்ஸ் மாடலு. இல்லை அந்த குழந்தை.
கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம் சார், இதில் கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது சார்.
ஓ,
இதில் க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது, பிளாக் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் இருக்குது. மொத்தம் 4 கலர் இருக்குது சார்.
4 கலர் இருக்குது அதுலேயே.
இதில் வந்து குழந்தைங்க time pass button, forward button, backward button எல்லாமே வந்துடும். இதோட வெயிட் கெப்பாசிட்டியுமே உங்களுக்கு 60 கிலோ வரைக்கும் தாங்கும்.
60 கிலோ வரைக்கும் தாங்கும்.
60 கிலோ வரைக்கும் தாங்கும்.
கரெக்டுங்களா?
இதோட லைட்டுமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லைட்டு பாருங்களேன், ஃப்ரண்ட்டில் அவ்வளோ எல்இடி மாதிரி பக்காவாக இருக்கும் சார் உங்களுக்கு.
ஆமாம், நான் ஒரு எல்இடி லைட்டு மாதிரியே இருக்குது.
ஆமாம் சார், இது நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரேட்டு கொடுக்குறோம் சார்.
எவ்வளோண்ணே ஆக்சுவலாக அது?
வெறும் 12,000 கொடுக்குறோம் சார். இவ்வளோ பெரிய வண்டியா 12,000 பெரிய பிள்ளைங்களும் எடுத்துக்கலாம் சார்.
நான் 12,000 ரூபாயா எடுத்துக்கலாம்.
நம்மகிட்ட ஸ்டார்டிங்கே இப்போ 12,000 எடுத்துக்கலாம் பெரிய பிள்ளைங்களுக்கு சார்.
கரெக்டுங்களா? சூப்பராக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 2188 மாடல் சார்.
இது என்னதுண்ணா
இது நேமே வந்து 2188 ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஃபேமஸ் ஆயிடுச்சு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே லைட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடும், பேக்கில் வந்துடும்.
ஓ ஓ, பின்னாடி டிக்கியில் இந்த இடத்துல இருக்கு பாருங்க.
இந்த டிக்கிலையுமே உங்களுக்கு லைட்டு வந்துடும் சார், எல்இடி லைட்டு. ஆமாம், பேக் சைடு வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே எல்இடி லைட்டோட வரும். இப்போ ரிமோட்டுமே வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் ரிமோட் தான்.
ஓகே,
ஃபார்வர்டு பேக்வேர்டு வந்துடும். இந்த ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தை உட்காந்தா மட்டும் போதும் சார். ஏறுங்க, குழந்தை உட்காந்தா மட்டும் போதும், எல்லா ஆப்ஷனும் இதிலே வந்துடும்.
என்னண்ணா எல்லா ஆப்ஷனும் இதில் வந்துடும்.
ஆமாம், ஸ்பீடு கண்ட்ரோல் ஏற்றிக்கலாம், ஸ்டாப் பண்ணிக்கலாம், லைட்டை ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
கரெக்டுங்களா? ஓ,
குழந்தைங்க இந்த ரன்னிங் ஆப்ஷன் சொன்னேன்ல சார், டைம் பாஸ் பட்டன், அது எல்லாமே இதிலே வந்துடும்.
டைம் பாஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து இவ்வளோ பெரிய ஜீப் பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
2 வயசுல 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
ஆமாம், வெயிட்டுமே ஒரு 60-70 கிலோ வரைக்கும் தாங்கும்.
ஓ,
இந்த மாடல் நேமே 2188. இது நம்ம வெறும் 13,000 கொடுக்குறோம் சார்.
200 13,000 கொடுக்குறீங்க.
13,000 நம்ம கொடுத்துடலாம் சார் இந்த மாடலை.
சூப்பராக இருக்குண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது சார்.
ஓ,
இப்போ எல்லோ வித்து பிளாக் இருக்குது, அப்புறம் க்ரீன் இருக்குது.
பிளாக் இருக்குது. ஆஹா,
இதே மாதிரி வந்து கிரே வித்து க்ரீன் வந்துடும். அப்புறம் ரெட் இருக்குது, அப்புறம் ஆமாம், இது ஆமாம் சார், சேம் மாடல் தான் இது.
கிரே வித் க்ரீன் வந்துடும். ஓ, ரெட்டு இது பக்கத்துலேயே இருக்குது பாருங்க.
அதுலேயே ரெட்டு, அதெல்லாம் ஃபுல் பிளாக் இருக்குது சார்.
ரெட் இருக்குது, ஃபுல் பிளாக்லேயே இருக்குது.
ஃபுல் பிளாக்கும் கொடுத்துடலாம்.
கரெக்டுங்களா?
இவ்வளோ பெரிய மாடல்.
ஃபுல் பிளாக்லாம் பயங்கரமாக இருக்குது மேண்ணா.
ஆமாம் சார், பெஸ்ட்டாகவும் நம்ம ரேட்டு கொடுத்துருக்கோம் சார். இந்த மாடல் மட்டும் 13,000 கொடுத்துட்ருக்கோம் சார்.
ரேட்டு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டுங்களா?
அது
சூப்பர்ண்ணா.
அடுத்துனா இது என்னதுண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்ஃபார்ம் சின்னது பார்த்தோம்ல சார், இந்த மாடலு.
ஏதோ ஆமாம்,
அதுலேயே வந்து பெருசு அன்னை மாடல் இது.
அண்ணன் மாடல் அது.
ஆமாம் சார், பெரிய பெரிய சைஸு, பெரிய டிரான்ஸ்ஃபார்மு, பெரிய பர்த்து உள்ளது.
வா,
ஃபுல்லாக லைட்டு, பேக் லைட் வந்துடும், ஃப்ரண்ட் லைட் வந்துடும்.
பெர்த்தும் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. லைட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
இங்கே பேரிகார்டு இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓப்பன் பண்ணிங்களா?
இது சும்மா இதோட திங்ஸ் எல்லாமே இதிலே வந்துடும் சார். இதுதான் சார் பேட்டரி கெப்பாசிட்டி. இதான் மதர் போர்டு எல்லாமே இதிலே உள்ளே வந்துடும் உங்களுக்கு.
ஆஹா, இதில் உள்ளே வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாம் சார், உங்களுக்கு வந்து சீட்டு கெப்பாசிட்டி நல்லா ஹெவியாகவே இருக்கும். பெரிய சீட்டு இது.
பெரிய சைஸ் சீட்டு கரெக்டுங்களா?
ஆமாம், 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இது வந்து 60-70 கிலோ வரைக்கும் தாங்கும் சார்.
10 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
இது 60-70 கிலோ வரைக்கும் தாங்கும்.
60-70 கிலோ வரைக்கும் தாங்கும்.
இது நம்ம வெறும் 14,000 கொடுக்கணும் சார். இவ்வளோ பெரிய வண்டியை நம்ம வெறும் 14,000 கொடுத்துடலாம் சார். 14,000 கொடுத்துடலாம்.
14,000, 14,000. ஓகே ஓகே ஓகே.
14,000 கொடுத்துடலாம் சார் இது.
இது என்னதுண்ணா? பெரிய சைஸ் தாரா?
சார் இப்போ இதான் சார் லேட்டஸ்ட்டு, இதான் லேட்டஸ்ட் தார் மாடலில் பெரிய தார் சார் இது.
வா,
ஏன்னு தூக்கவே முடியாது வண்டி, அவ்வளோ பெரிய வண்டி.
இது உண்மையாக சைஸ் பெருசாக இருக்குங்க.
ரெண்டு பிள்ளைங்க நல்லா ஃப்ரீயாக உட்காந்து ஓட்டலாம் சார். ரெண்டு குழந்தைங்க நல்லா ஃப்ரீயாக உட்காந்து ஓட்டுற மாதிரி ஃபுல்லாக எல்இடி லைட்டோடு வந்துடும் சார்.
எல்இடி லைட்டோட.
ஃப்ரண்ட் பேக் லைட்டோடு வந்துடும். ஃப்ரண்ட்டில் பாருங்களேன், அந்த இது ஃப்ரண்ட் போர்ஷனே சூப்பராக இருக்கும் சார். தார் மாடலில் பார்க்க ஒரிஜினல் தார் ஜீப்னா அதே மெத்தட் சார் இது.
உண்மையாகவே நான் ஒரிஜினல் தாரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குண்ணா.
இது பாருங்கள், ஃப்ரண்ட்டில் கூட இது ஓப்பன் பண்ணி பேரிகார்டு மாதிரி இதுவுமே வந்துடும் சார்.
என்னண்ணா?
எல்லாத்துலேயும் பேட்டரி ஆப்ஷன் எல்லாமே உள்ளே கொடுத்துருவோம் சார். நம்ம பயப்பட தேவையில்ல, ஒயரிங் எல்லாமே உள்ளே சேஃப்டியாகவே வந்துடும்.
ஓஹோ, சேஃப்டியாக இருக்கும்.
அதனால் எதுவுமே பயப்பட தேவையில்ல சார்.
ஓ, ஓப்பன் பண்ணுறது கூட இங்கே பாருங்க, அந்த ஜீப்போட அது கொடுத்துருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆமாம் சார், லாக் மாதிரி. இது 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
10 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
ஆமாங்க, ஒரு 70 கிலோ வரைக்கும் தாங்கும் சார். இது 70 கிலோ வரைக்கும் தாங்கும்.
70 கிலோ வரைக்கும் தாங்கும்.
இது நம்ம கொடுக்குற பெஸ்ட்டு ரேட்டு சார், யாருமே கொடுக்க முடியாது. வெறும் 14,500 கொடுத்துடலாம் சார்.
நானா இதெல்லாம் 20 ரூபா 25 ரூபா வரும்ண்ணா.
கண்டிப்பாக சார், வெளி மார்க்கெட்டில் 18,000 மேலே யாருமே விற்கிறது இல்லை சார். நம்ம வெறும் 14,500 கொடுத்துடலாம் சார். நம்ம 14,500 கொடுத்துடலாம் சார்.
14,500 கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
இவ்வளோ பெரிய ஜீப்பை
சரி, இது என்னதுண்ணா? இது ஏதோ ஒரு பீச்சில் ஓட்டுற பைக் மாதிரி இருக்கு.
சார். இது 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 பார்த்தீங்கன்னா இது இல்லை சார், இந்த ஜீப் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் சார்.
ஓ,
ஃபுல்லாக எல்இடி லைட்டு, உங்களுக்கு லெதர் சீட்டு.
லெதர் சீட்டு.
ஆமாம் சார், டிஜிட்டல் மீட்ரு, டிஜிட்டல் மீட்ரு இங்கே வருங்க.
சீட்டுலாம் லெதர். ஆமாங்க. ஓ,
இதில் வண்டியை ஆன் பண்ணி ஓட்டுறது எல்லாமே டிஜிட்டல்லே ரன் ஆகும். ஆமாம், இந்த பட்டன் டைப்புமே உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் பட்டன் தான் சார் இதில்.
டிஜிட்டல் மீட்ரு, அட்வான்ஸ்டு பட்டன் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இது அதிகமாக ஃபாஸ்ட்டாக செல்லிங் சார். வண்டி நல்லா பெரிய வண்டியாக ஹெவியானது, நல்லா ஹெவியான பாடி உட்காந்து ஓட்டுற மாதிரி 80-90 கிலோ வரைக்கும் தாங்க சார் இது.
ஆஹா, 80-90 கிலோ வரைக்கும் தாங்கும்.
ஆமாங்க, இது அதிகமாக எங்கள் கடையில் அதிகமாக இதான் சார் இப்போ சேல் ஆகிட்டு இருக்குது. அதில் கலர் ஆப்ஷன் வச்சுருக்கோம். ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது.
சூப்பர்ண்ணா. ஓ, க்ரீனாக இருக்குது.
4 கலர் இருக்குது சார். 4 கலர் இருக்குது. இவ்வளோ பெரிய வண்டி வந்து 90 கிலோ தாங்கக்கூடிய வண்டி வந்து வெறும் 17,500 கொடுத்துடலாம் சார்.
17,500 ரூபா. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்லேருந்து கிரில்லேருந்து எல்லாமே அப்படியே தத்ரூபமாக கொடுத்துருக்காங்க.
17,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி கொடுத்துடலாம்
அடுத்து பிரதர்
சார். இதான் சார் நம்ம கடையில் லாஸ்ட் மாடலு, IS மாடல்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே லைட்டு சார். ஏன் இங்கே லைட்டு, இங்கே light, side light, back light.
என்னண்ணா இது? ஒரு ஜிப்சி தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுற மாதிரி இருக்கு.
ஆமாம் சார், வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டோர் க்ளோஸ் டோர் சார். குழந்தை உட்காந்தா மட்டும் போதும், ஏதோ ரியல் காரில் ஓட்டுற மாதிரி, ரியல் ஜீப்பில் ஓட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும்.
நல்லா வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா 90 kg வரைக்கும் இதுவுமே தாங்கும் சார் இது.
90 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது.
ஆமாங்க, அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல்லாக எல்இடி லைட்டோடு வரும்.
இப்போ பின்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா, ஆஹா,
இதுவுமே உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல் வந்துடும். இதுவுமே அட்வான்ஸ் மாடல் வந்துடும். வித் ரிமோட் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும் சார்.
ஸ்டேரிங்லேருந்து சீட்லேருந்து எல்லாமே பாருங்க பயங்கரமாக இருக்குது.
எல்லாமே ஹெவி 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 வண்டி சார். இது தாரிலே கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல் தார் சார் இது.
பெரிய சைஸ் சார்ஜ்.
ஆமாங்க, இது நம்ம வெறும் 18,000 கொடுக்குறோம் சார். இவ்வளோ பெரிய வண்டியா
நான் இதெல்லாம் கண்டிப்பாக ஆன்லைனில் எவ்வளோ இருக்குது நீங்களே சொல்லுங்கள்.
ஆன்லைனில் 23,000 விற்கிறாங்க சார். ஓப்பனாக சொல்ல போனால் 23,000 போயிட்டுருக்கு சார்.
விற்கிறாங்க. ஓ ஹோ ஹோ,
நம்ம வெறும் 18,000 கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த மாடல் 18,000 இவ்வளோ பெரிய மாடல் கொடுத்துடலாம் சார்.
18,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
நம்ம ஏன் இந்த இப்போ ஒவ்வொரு வண்டிக்கும் ஏன் கரெக்டான ரேட்டு கொடுக்குறோன்னா, நம்ம கடைக்கு நிறைய கடைக்கு எடுத்துருக்காங்க சார். நம்ம ஆரம்பத்தில் கடைக்கு நிறையா சப்ளை பண்ணிட்டு தான் அதை சேஞ்சஸ் பண்ணி இப்போ கஸ்டமருக்கு வந்து நம்ம எப்படி ஹோல்சேலில் கொடுக்கணும் அந்த பிளான் பண்ணோம் சார்.
எடுத்துருக்காங்க.
அது நல்லா ரீச் ஆச்சு. கஸ்டமருக்கே நம்ம பெஸ்ட் ரேட்லேயும் ஹோல்சேலில் கடை கொடுக்குற ரேட்டு கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம் சார்.
அதுதான் கான்செப்ட்.
ஆமாம் சார். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக கொடுத்துருக்கோம் சார்.
அதனால இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தர முடியுது.
மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு நம்ம விற்றுட்ருக்கோம் சார். நம்ம டேரெக்டாக கொடுத்துட்ருக்கோம்.
வித்துட்ருக்கீங்க
வந்து எடுத்தாங்கன்னா திருப்தி எடுத்துகிட்டு போகலாம் சார். அதுமாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் எது எது கேட்டாலுமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்ருவோம். எல்லாமே வித்து ப்ரைஸோடு தான் சார் அனுப்புவோம்.
அனுப்பிச்சு விட்டுறலாம் வித் ப்ரைஸோட
அவங்க வீடியோவில் என்னென்ன ரேட்டு சொன்னோமோ அந்த ரேட் எல்லாமே வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவோம் சார். அவங்க எந்த மாடல் வீடியோ பார்த்துட்டு கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா அந்த டீட்டெயில் கொடுத்தா கூட போதும். நம்ம கிளியராக அவங்களுக்கு அதே வண்டியை நான் செலக்ட் பண்ணாங்கன்னா அதே வண்டி டெலிவரி பண்ணிடலாம் சார். அந்த ஆப்ஷன் பண்ணிடலாம்.
டெலிவரி பண்ணிடலாம்.
இப்போ டெலிவரி ஆப்ஷன் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் சார்.
சூப்பர்.
எப்படின்னா பார்சல் டிரான்ஸ்போர்ட் டெலிவரி இல்லை சிலவங்க ஹோம் டெலிவரி கேட்பாங்க. அது என்னென்னா கொரியரோட டைப் வச்சுருக்கோம் சார். எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரோட டைப் இருக்குது.
ஓகே,
அது கேஜிக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர்னா உங்களுக்கு 40 rupees charge பண்ணுவாங்க. ஒரு 10 kg வீக்கில் எடுக்கிறாங்கன்னா 400 வரும். இதே இது நீங்கள் ப்ரொஃபஷனலில் போகணுன்னா 30 rupees தான் பண்ணுவாங்க. ஒரு 300 பண்ணிக்கலாம் சார். அவங்களோட டைப் போட்டிருக்கோம்.
ஷாப்போட அட்ரஸ் கூட எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன் டீட்டெயில்டா.
என்னோடய கடை பார்த்தீங்கன்னா Trichy airport sir, Wireless road. உள்ளே நேராக வந்துகிட்டே இருந்தாங்கன்னா ஒரு அப்போலோ மெடிக்கல் இருக்கும் சார் ரோட்டு மேலே. அந்த மெடிக்கல் தானீங்கன்னா அடுத்து வந்து கான் மோட்டல் இருக்கும் சார். சோனா லாட்ஜின்னு கேட்டால் யார் வேணால் சொல்லுவாங்க சார். கான் மோட்டல்னு சொன்னாலும் யாரும் சொல்லுவாங்க. அந்த கான் மோட்டல் வந்தாங்கன்னா சந்தில் வந்தோடனே அடுத்த கடை சார், ரெண்டாவது கடை.
ஓஹோ,
சந்தில் கட் பண்ணின்னு ரெண்டாவது கடை சார்.
ஓகேண்ணா, ஓகே
கூகுளில் பார்க்கலாம் சார். கூகுளில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்லேயும் இருக்குது. கூகுளில் செக் பண்ணாங்கன்னா kids world திருச்சின்னு போட்டாலும் நம்ம கடை காமிச்சிடும் சார்.
காமிச்சிடும். கரெக்டுங்களா?
அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் சார். எல்லா லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா. எனக்கு இன்னும் நிறைய கேள்வி இருக்குண்ணா, அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
கண்டிப்பாக வாங்க சார்.
வீடியோட ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. அதாவது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. 5000 ரூபாய்க்கு பைக்கு, 6000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காரு, ஒரு 7500 ரூபாய்க்கு இந்த மாதிரி பெரிய ஜீப் வந்து எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரி, எனக்கு தெரிஞ்சு நேரில் வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணும்போது இது எந்த அளவுக்கு குவாலிட்டி அப்படிங்கிறது தெரியுது. எகைன் குவாலிட்டி பற்றி கேட்கும்போது எனக்கு முக்கியமான கேள்வி இருக்குன்னா, ஸோ இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு வாரண்டி பேஸில் கொடுக்குறீங்க?
சொல்லுங்கள் சார்.
சர்வீஸ் சப்போர்ட்டில் எப்படி பண்ணி கொடுப்பீங்க?
கண்டிப்பாக சார். நம்ம திருச்சியில் சர்வீஸ்க்கு ஆள் போட்டிருக்கோம். அது இல்லாமல் வெளியூர் கஸ்டமருக்கு ஆள் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பேஸ் சப்போர்ட் எல்லாம் பண்ணிடலாம் சார். இடையில நம்மள்ட்ட பொருள் வாங்குறாங்க, இல்லை சுவிட்சு கிச்சு எதுவும் போயிடுச்சுன்னா, ஆமாம் சார், அது மாதிரி ஏதாவது ஒன்று கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக 1 இயர் வரைக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் சார்.
சுவிட்சு போயிருச்சு, இல்லை ஆக்சிலேட்டர் போயிருச்சு, அந்த மாதிரி 1 இயர் வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் எல்லாமே.
சுவிட்சு எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சுவிட்சு ஸ்பேர் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இன்னொன்று, இது குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு பொருள். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாம பத்திரமா பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக.
ஸோ அதுவும் ஒரு முக்கியமான விஷயமா கூட சொல்லிடலாம். ஏன்னா எங்கிட்ட நீங்கள் பர்சனலாக சொல்லிட்டு இருந்தீங்க, அதை நான் ஓப்பனாக வீடியோலேயே சொல்லிடுறேன்.
ஆமாம் சார். சார் கண்டிப்பாக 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 சார். சரிங்க சார். சார்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி இப்போ எவ்வளோ நாளில் பண்ணி தரீங்க? டெலிவரிக்கு என்ன மாதிரி சார்ஜஸ் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிடுறீங்க?
ஒன்றும் இல்லை சார். நம்ம எல்லா டிரான்ஸ்போர்ட் டைப் வச்சுருக்கோம். ரதிமினா, ஏகேஆர், ஏபிடி மாதிரி நம்ம பார்சல் அட்ரஸ் கஸ்டமர் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து பார்சல் டெலிவரி கொடுத்துருவோம் சார். நம்ம புக் பண்ணி விட்ருவோம்.
ஓகே,
இன்றைக்கி புக் பண்ணாங்கன்னா 1 டே 2 டேஸில் போயிடும் சார் தமிழ்நாட்டுக்குள்ளே.
தமிழ்நாடுக்குள்ளே 3 டேஸ் ஆகும்.
அதர் சைட்னா ஒரு 3 டேஸ் ஆகும். அவ்வளோதான் சார்.
ஸோ வீட்டில் உட்காந்தபடியே வாங்கிக்கலாம்.
3 டேஸ் ஆகும்.
ஸோ வாட்ஸ்அப்பில் அந்த லிங்க் எல்லாம் கொடுத்தா டேரெக்டாக பார்த்துடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
மெயினாக அதை சொல்லிடுங்கண்ணே மெயினாக.
கண்டிப்பாக சார்.
அதாவது ஃபோன் கால்ஸ் வந்து நிறைய டைம் வந்து அது ஆமாம் ஆமாம்,
நிறையா வருது சார், ஏகப்பட்ட கால்ஸ் வருது. அதனால் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துறேன்.
ஃபோன் எடுக்க முடியாட்டி ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவீங்களா வாட்ஸ்அப்பில்?
கண்டிப்பாக கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக பண்ணி விட்றேன் சார். நான் கண்டிப்பாக பண்ணி விட்றேன்.
பண்ணி விட்டுறலாம், கரெக்டுங்களா? இவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் நான் ஒன்று தரேங்க.
கண்டிப்பாக.
கீழே லிங்க் கிளிக் பண்ணிங்கனாவே டேரெக்டாக வாட்ஸ்அப் நீங்கள் போயிடும். டெஃபினட்டாக அது ஓப்பன் பண்ணிங்கனாவே என்னென்ன மாடல் இருக்குங்கிற மெசேஜ் நீங்கள் ஒரு ஹாயின்னு போட்டாவே எல்லாம் வந்துடும்.
எல்லா கலெக்ஷனும் கொடுத்துறேன் சார்.
ஸோ அதை அமுச்சு விட்டு அதில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரில் நம்பராகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டல் வந்து சி பெஃபர் மட்டும் ஜெயின் டாட்டா. தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா.
Thank you, thank you sir.